நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு அன்பு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எழுச்சி சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்கி இருக்கிறாரு. தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்ற தலைப்புல அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கி நிறைய விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கிறாரு. திமுகவை தொடர்ந்து எல்லா வகையிலுமே வந்து விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காரு. நேற்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. அதாவது கோவிலினுடைய நிதியை வந்து கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துறாங்க, இது வந்து த திமுக அரசினுடைய ஒரு முறைகேடு அப்படின்ற மாதிரி அதை குறிப்பிடுறாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு சரியான ஒரு கருத்து?
ஒரு ஒரு தீவிரத்தன்மை பொருந்திய கருத்து. அது வந்து சாதாரணமான கருத்துன்னு சொல்லி கடந்து போக முடியாது. இப்போ வந்து அவர் வந்து திமுக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை இவ்வளோ அறிவிச்சாங்க, இவ்வளோ நிறைவேற்றலை அப்படின்னா அதுவோ, இல்லை ஊழல் செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயமோ, அல்லது நிர்வாகத்தில் சில குளறுபடி இருக்குது அப்படின்னாவோ, அந்த மாதிரியான விமர்சனம் அப்படின்னா அது எப்பவுமே வந்து எல்லா காலகட்டத்திலையும் ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம். அது வந்து நம்ம கடந்து போகலாம், அது அதை அதையும் டிபேட் பண்ணலாம், பட் கடந்து போகலாம். பட் இந்த விஷயங்கிறது ஒரு சீரியஸ் தன்மையான விஷயம். ஏன்னா வந்து இந்த டோனை தான் திரும்ப திரும்ப ரெகுலராக வந்து பாஜக பேசிகிட்டே இருக்க டோன். அதாவது அவங்களுக்கு என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலைத்துறையை தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க இதை வேற மாதிரி பார்க்குறாங்க. எப்படின்னா, திமுகவே அடிப்படையில் வந்து ஒரு ஆன்மீகத்துக்கு எதிரான கட்சி, நாத்திகம் பேசக்கூடிய ஒரு கட்சி, ரெண்டாவது வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி. இப்போ அவங்க எப்படி வந்து இந்து மக்களுக்கான ஒரு வழிபாட்டு தலங்கள், அந்த வழிபாட்டு தலங்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு சமய அறநிலைத்துறையை அவங்க எப்படி நடத்த முடியும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக ஒரு கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலவே வந்து என்னன்னா, அவங்ககிட்ட வந்து கோவில்களை மீட்கணும், சமய அறநிலைத்துறையை வந்து இந்து சமய அறநிலைத்துறையை மீட்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இந்த திமுக அரசுக்கு எதிராக ரிப்பீட்டடாக பேசிட்டு இருந்தாங்க. இதுக்காக பெரிய போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம். இந்த இந்த டேக்கை வந்து அண்ணாமலை முதற்கொண்டு அண்ணாமலை, அதுக்கு முன்பே வந்து எல் முருகன் பலரும் கூட பேசினாங்க. அது இந்த ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வந்து ரொம்ப தீவிரமாக இந்த பர்டிகுலர் விஷயத்தை வச்சு அவங்க பெரிய அளவில் திரும்ப திரும்ப அடிச்சுட்டே இருந்தாங்க. திமுகவை பாஜக அடிச்சுட்டு இருந்தாங்க பார்த்தோம். இப்போ அந்த அதோடைய ஒரு டோனாக தான் வந்து அதோடைய கண்டினியூட்டியாக தான் வந்து இப்போ eps அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாருன்னு பார்க்குறேன். அவர் அதை மட்டும் சொல்லலை, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்து சமய அறநிலைத்துறையுடைய அந்த ஃபண்டை இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அதை அவர் எப்படி வைக்கிறார் அப்படின்னா, நான் முன்னாள் முதல்வராக இருந்த பொழுது அரசு நிதியை எடுத்து தான் வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு செலவு பண்ணேன். அதாவது கல்வி நிலையங்கள் கட்டுறதுக்கான நிதியை வந்து நான் இதை தான் எடுத்து செலவு பண்ணேன், கோவில் நிலையை எடுத்து ஒருபோதும் செலவு பண்ணல அப்படின்றார். இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம். நான் ஒரு முதல்வர், என்ன போல அவர் செய்யலை அப்படின்ற ஒரு விஷயம். நான் வந்து நான் லீகலாக ஒர்க் பண்ணேன், சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு ஒர்க் பண்ணேன், அவர் அந்த சட்டத்தை வயலேட் பண்றாரு அப்படின்னா ஓகே. ஆனால் அவர் அதை மட்டும் சொல்லாமல் என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு தொடர்ச்சியா இந்து கோவில்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறையில ஃபண்டே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த ஃபண்டை எடுத்து இந்த மாதிரியான விஷயத்த கல்வி நிலையங்களுக்கு செலவு பண்றாங்க. ரெண்டாவது வந்து அவங்க வந்து கோவில்களுக்கே எதிராக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான டோன். கோவில்களுக்கே எதிராக இருக்குது திமுக அப்படிங்கிறது. இந்த டோனை தான் நம்ம அதோட ஆள அதை அதை ஒட்டி நம்ம இந்த விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்றேன்.
என்னை போல நீங்க இல்லை, நான் நான் சட்டத்தின் உட்பட்ட ஒரு ஆட்சி நான் நடத்தினேன், நீங்க அந்த மாதிரி இல்லைன்னா அது வேற விஷயம். ஆனா திமுக கோயில்களுக்கு எதிராக இருக்கு, திமுக ஆட்சியில அறநிலைத்துறையில ஃபண்ட் இருக்கிறதே திமுக விரும்ப மாட்டேங்குது அப்படிங்கிற டோன் வந்து அது லிட்டரலி பாஜக டோன். ஸோ வந்து அது அதோட தீவிரத்தன்மை கொண்ட ஒரு டோன்.
ஓகே,
இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியதுன்னா, இதோட இதோட அடுத்த டைமென்ஷன் என்னன்னா, அப்ப பாஜக இவர் இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறார். இந்த பயணத்தை வந்து எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா வந்து கோவையிலேருந்து ஆரம்பிக்கிறாரு. தமிழ்நாடு தழுவிய ஒரு சுற்றுப்பயணம் அப்படிங்கிறாரு. இவர் வந்து தனிப்பட்ட முறையில் ஆரம்பிக்காம கூட்டணி கட்சிகளோட சேர்த்து நான் ஆரம்பிக்கிறேன். என் கூட்டணி கட்சியை இன்னைக்கு என்டிஏல, அதாவது இன்னைக்கு அதிமுக கூட இருக்க ஒரே கட்சிங்கிறது பாஜக மட்டும்தான். பாஜகவோட சேர்ந்து நான் அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறேன், நிறைய அழைப்பு கொடுத்து ஆரம்பிக்கிறேன்லாம் பண்றாரு.
நேரடியா அழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லி
ஆக்சுவலாக அவர் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, எதிர்கட்சி தலைவராக நாலு வருஷமா அவர் ப்ராப்பராக ஒர்க் பண்ணல. ஒரு பெரிய விமர்சனம் அவர் மீது இருக்கு. சரி, ரெண்டரை வருஷத்து ரெண்டரை ரெண்டரை மாசத்துக்கு முன்பு இந்த கூட்டணி உருவாச்சு. அமித்ஷா வந்து இந்த கூட்டணி வந்து உருவாக்குனாருன்னு பார்த்தோம். உருவாக்குனதுக்கு பிறகு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது பாஜகவும் அதிமுக ஒன்று சேர்ந்து ஆளும் திமுகவுக்கு எதிராக சில வலிமையான போராட்டத்தை நீங்க முன்னெடுத்திருந்தீங்கன்னா அது வந்து ஓகே, திமுக அலையன்ஸ்க்கு எதிராக இன்னொரு ஒரு அலையன்ஸ் வலிமை இருக்குப்பா அப்படின்ற தோற்றம் இருக்கும். அப்ப போராட்ட காலத்துல நீங்க உங்களை இணைச்சிக்காம ஒரு சுற்றுப்பயணம்னு சொல்லி நீங்க ஆரம்பிக்கிறீங்க, இதுல நீங்க உங்களை இணைச்சிக்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு கிரவுண்டான்னு நான் கேட்கறேன். ஒண்ணு, சரி, அந்த கிரவுண்ட்ல நீங்க எடுத்து செயல்படுறதா இருந்தா கூட நீங்க ஆளும் திமுக அரசு அட்டாக் பண்றதுக்கு சில பல வழிமுறைகள் இருக்கு. இப்படி ஒரு விஷயத்த நீங்க இந்த டோன் யூஸ் பண்ணுமா? பாஜக டோன்ல எப்படி நீங்க பேசுவீங்க? இதை பாஜக பேசினாருன்னா ஓகே, நயினார் நாகேந்திரன் பேசுறாரோ இல்லை எக்ஸ் ஒய் இசட் பாஜகல இருந்து வேற யார் பேசினாலும் ஓகே. இவர் அதை பேசுறாரு அப்படின்னும் போது வந்து ஸோ வந்து இவருடைய அரசியல் வந்து அதை நோக்கி நகர்ந்துருச்சா முழுமையா? அதாவது ஃபன்னா சொல்றதா இருந்தா முழுமையா சந்திரமுகியா மாறிய கங்காவை பாருங்க அப்படின்ற மாதிரி அந்த அந்த மாதிரி அந்த டோனுக்கு ஒரு மாறிட்டாரோ அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டியதா இருக்கு.
தொடர்ந்து இந்த கூட்டணி ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து எங்களுடைய கூட்டணி வந்து இப்போதைக்கு நாங்க கொள்கை முரண்ல இருக்கதான் செய்யறோம், ஆனா எங்களுடைய அரசியல் இப்ப தேர்தலை ஒட்டி நாங்க இந்த வியூகத்தை வந்து அமைச்சிருக்கிறோமே தவிர மத்தபடி கொள்கை முரண்றது இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்றத திட்டவட்டமா சொல்லி இருந்திருக்கிறாரு. ஆனா இப்போ வந்து பாஜகவினுடைய கொள்கை சார்ந்த சில கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாருன்றப்போ அதுல அவர் உடன்பட ஆரம்பிச்சிட்டாருன்றதை நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? இதை எடுத்துக்கிட்டா எதன் காரணமாக இப்படி பேச ஆரம்பிக்கிறாரு? இது அழுத்தமா இல்ல என்ன பிரதிபலிக்க வராருன்னு நினைக்கிறேன்?
ஃபர்ஸ்ட் இப்போ இவர் பேசின விஷயம் வந்து நம்ம வந்து அதுக்கு அரசியல் காரணம் கூட இப்போ கற்பிக்கல. ஃபர்ஸ்ட் அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவோமே. அவர் பேசின விஷயத்துல ஃபேக்ட் இருக்கான்னு பேசுவோமே.
ம்
இப்போ அதை பத்தி பேசுறது அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்ச நாளுக்கு முன் முன்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை கிளம்புச்சு. அது என்னன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தொகுதி கொளத்தூர் தொகுதி, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோவில், அந்த கோவிலினுடைய கபாலீஸ்வரர் கலை அறிவியல் கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரி வந்து இந்து ச சமய அறநிலையத்துறை தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கல்லூரியில ஒரு ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃப் போஸ்ட், அந்த போஸ்ட்டுக்கு ஒரு இஸ்லாமியர் விண்ணப்பிக்கிறார்.
ம்
இஸ்லாமியர் விண்ணப்பிச்சதுனால அவருடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படுது. இது வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், இதுல வந்து இஸ்லாமியர் பணியாற்ற முடியாது அப்படின்ற ஒரு அதன் அடிப்படையில் அவருடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படுது.
ம்.
ஸோ பாதிக்கப்பட்ட நபர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போறாரு, முறையிடுறாரு. ஹைகோர்ட்லேயும் அவருக்கு எதிரான தீர்ப்பு தான் வந்தது வந்திருக்கு. அதில் அதில் நீதிபதி என்ன விஷயம் சொன்னார் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி வந்து இது வந்து அடிப்படையில் வந்து இது வந்து இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து அது அதை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, அது ஒரு இது டீட்டெயில் சப்ஜெக்ட். இது இந்த சப்ஜெக்ட் ஏன் ஏன் இந்த இந்த டீட்டெயில் சப்ஜெக்ட்னு சொல்றேன்னா, சவுத் இந்தியாவே இது ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். சவுத் இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காங்க, ஆந்திரா ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காங்க, கேரளாவும் ஒரு ஒரு மாதிரி பேட்டர்ன் வச்சிருக்காங்க. சமயமும் கவர்மெண்ட்டும் ஒன்று சேர இடத்துல கொஞ்சம் சிக்கல் எப்பவுமே இருக்க தான் செய்யும். அதை கரெக்டாக என்ன கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். அது எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த விஷயத்தில் பார்த்துக்கோங்க. இந்து சமய அறநிலையத்துறை கல்லூரியில் நடத்துகிறாங்க. அந்த கல்லூரியில் இஸ்லாமியருக்கு வாய்ப்பு மறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இது வந்து அடிப்படையில் வந்து இந்து மக்களுடைய ரிலிஜியன் அடிப்படையில் அங்கேருந்து வரக்கூடிய ஃபண்டு, அந்த ஃபண்டில் இது இயங்குது. ஸோ அதனால் உங்களான வாய்ப்பு மறுக்கப்படுறாங்க. இதுதான் நீதிமன்றம் உறுதிப்படுத்துது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, அந்த கான்ஸ்டியூஷனில் வந்து பதினாறு பிரிவு ஒன்று பிரிவு இரண்டு அது ரெண்டுமே என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து இந்தியாவில் எந்த ஒரு நபருக்கும் வேலை வாய்ப்புலையோ கல்வியிலையோ பாகுபாடு கருதக்கூடாது. அந்த பாகுபாடு எப்படி இருக்கக்கூடாதுன்னா, மொழி அடிப்படையிலையோ அல்லது இன அடிப்படையிலையோ அல்லது வந்து அவங்களுடைய மதம், மற்ற பாலினம், எந்த விதமான கெட்டு கிரிட்டீரியாவும் எடுத்துட்டு இதன் அடிப்படையில் நீங்கள் வந்து பாகுபாடு கருதக்கூடாதுன்னு சொல்லுது. அது ஒன்று. ஆனால் அதில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, பதினாறு பிரிவு அஞ்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மத நிறுவனம் அல்லது மத நிறுவனத்துக்கு கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு ஒரு துறை இருக்குன்னு வைங்களேன். அந்த துறையில் நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட மதத்தை சேர்ந்தவர் தான் நீங்கள் அதில் பணியாற்றணும் அப்படின்னு சட்டம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சேகர் பாபு இருக்கார். அவர் வந்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து மாலை போட்டுக்கிட்டு ஒரு ஒரு சாமியார் தோற்றத்திலே அவர் இருக்கிறார். பல நேரங்கள் அவர் அப்படி தான் காட்சியளிக்கிறார். நமக்கு தெரியும், நமக்கு நம்ம கூட யோசிச்சிருக்கோம். ஏன்னா நானும் இதை பற்றி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அது என்னன்னா, எப்படா வந்து அது கவர்மெண்டோட டிபார்ட்மெண்ட், அது கவர்மெண்டோட மினிஸ்ட்ரி, அது அந்த மினிஸ்ட்ரி எப்படி வந்து ஒருத்தர் வந்து இப்படி வந்து செயல்பட முடியும்? இது வந்து நம்ம யூபியில் யோகி ஆதித்யநாத் இருக்கார் பார்த்தீங்களா, எனி டைம் அந்த தோட்டத்தில் அப்படி வந்து ஒரு ஒரு அரசு மதச்சார்பற்ற அரசாக இருக்கும்பொழுது அந்த அரசுல ஒரு குறிப்பிட்ட துறையினுடைய அமைச்சர் வந்து எப்படி இப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுல அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு கான்ஸ்டியூஷன் ஒரு சொல்யூஷன் இருக்கு.
ம். ம்.
பதினாறு அஞ்சு வந்து அந்த அதுக்கான அனுமதி அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் பதினாறு ஒன்று ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து பாகுபாடு கருதக்கூடாது, அந்த மாதிரியான விஷயத்தை பாகுபாடு கருதக்கூடாது அப்படிங்கிறது.
ம்.
அதை நான் சொல்ற விஷயம் புரிஞ்சுக்கோங்க. வேலை வாய்ப்புலையும் கல்வியிலும் மத இந்த மாதிரியான விஷயம் அடிப்படையில் பாகுபாடு கருதக்கூடாது.
பாகுபாடு.
ஆனால் ஒரு கவர்மெண்ட்டு நடத்தக்கூடிய ஒரு துறை இருக்கு. அந்த துறையில வந்து சம்மந்த இப்போ ஒன்றும் ஆந்திரால திருப்பதி தேவஸ்தானம் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு ஜியோ போட்டாங்க. என்னன்னா, இனிமேல் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட அந்த திருப்பதி வெங்கடாஜல கோவில் கோவில் அதை சுற்றி இருக்கிற பல விஷயங்கள் எல்லாமே இங்கே முழுக்க முழுக்க இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும், மற்ற மதத்தினர் இனிமேல் இங்கே வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் வந்து இவர் நாயுடு போட்டார். சந்திரபாபு நாயுடு வந்து இப்போ இந்த இந்த கவர்மெண்ட் புதுசாக அமைஞ்ச இந்த கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டர் போட்டார். இப்போ ஆல்ரெடி அந்த இது இருந்தவங்க என்னன்னா இஸ்லாமியர் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே. அவங்களாம் என்னன்னா அரசு துறையில வேற ஒரு போஸ்டிங் போயிட்டாங்க. சிலர் வந்து பணி ஓய்வு கொடுத்து அனு அனுப்பப்பட்டாங்க, செட்டில்மெண்ட் செய்யப்பட்டு அப்படி டிசிஷன் எடுத்தாங்க, ஒரு சீரியஸான டிசிஷன் எடுத்தாங்க. இது வந்து அதான் சொல்கிறேன், இது கொஞ்சம் ஒரு சிக்கலான ஒரு விஷயம். கவர்மெண்ட்டு அப்படிங்கிறது மதச்சார்பற்ற கவர்மெண்ட்டு. ஆனால் அந்த கவர்மெண்ட்டு ஒரு மதத்தின் அடிப்படையில், அதாவது மதத்துக்காகனா ஒரு நிறுவனத்தை நடத்துது அப்படின்போது அந்த நிறுவனத்தில் நான் என் ஸ்டாண்டை வச்சுக்கணுமா அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்குது இந்த இதில்.
ம், ம், ம்.
இது ஒரு டீப்பான சப்ஜெக்ட், டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ இந்த சப்ஜெக்ட்ல எப்படி போகுது அப்படின்னா, அதாவது இந்த சப்ஜெக்ட்ல இதோட டைமென்ஷன்ஸ் எப்படி நடந்து வந்திருக்கு அப்படின்னா, சந்துரு அவர்கள் கூட இந்த ஒரு வழக்கை ஒன்று ஹேண்டில் பண்ணார், இது சார்ந்த ஒரு வழக்கை ஹேண்டில் பண்ணார். அவர் வந்து என்னன்னா, இதை அந்த பதினாறு ஒன்று பதினாறு ரெண்டு எதுக்கு பயன்படுத்தணும், பதினாறு அஞ்சு எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற வித்தியாசத்தை பிரித்து பார்த்து கொடுக்குறதுங்கிற ஒரு விஷயம். இப்போ எடப்பாடி பழனிசாமி வச்சு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இப்போ இதுக்கு வருவோமே. இந்த குற்றச்சாட்டு என்னன்னா, அரசு இந்து சமய அறநிலையத்துறை ஃபண்ட் எடுத்து கல்வி நிலையங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் பார்க்கும் பொழுது, கன்னியாகுமரி, பழனி, இன்னும் சில பகுதிகள் இருக்குது.
ம், ம்.
அந்த பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஃபண்டு கொடுத்துருக்காங்க. யாருன்னா அறநிலையத்துறை ஃபண்டு கொடுத்துருக்காங்க. அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஃபண்டை வாங்கி கல அங்கே இருக்க எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணுறாங்க கன்னியாகுமரி, பழனி உள்ளிட்ட சில பகுதிகளில்.
ம்.
இப்போ இந்த இடத்துல என்னன்னா, நீங்கள் அங்கே எல்லாரையும் அகாமடேட் பண்ணி ஆகணும். இப்போ நீ அங்கே அங்கே நீங்கள் இதை பேசக்கூடாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்ற ஸ்டேட்மெண்ட் நீங்கள் அங்கே பேசக்கூடாது. ஏன்னா அங்கே ஃபண்டு யாரோட ஃபண்டுனா கவர்மெண்டோட ஃபண்டு. கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணுற விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. கவர்மெண்ட், இந்து சமய அறநிலையத்துறை ரெண்டு இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட ஒரு ஃபண்டை வாங்கி இந்து சமய அறநிலையத்துறை ஒரு கல்வி நடத்துதுன்னா, ஒரு நிலையத்தை கல்வி நிலையத்தை நடத்துறாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் எல்லாருக்கும் எல்லாரையும் நீங்கள் அக்காமடேட் பண்ணணும்.
ம்.
இந்த பக்கத்தில் இந்து சமய அறநிலையத்துறை மட்டுமே தங்களுடைய ஓன் ரெவன்யூ வச்சு சில சில எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அங்கே வந்து இந்துக்களுக்கு மட்டும் தான் நாங்கள் அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லலாம்.
இது அப்படி ப- நடத்தப்படக்கூடிய கல்லூரிகள் தான் இப்ப நம்ம தமிழ்நாட்டுல.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி டீட்டெயிலாக பேசல, அவர் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாரு.
ஓகே.
அவர் சொல்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எக்ஸாம்பிள் எடுத்து பாச பேச வேண்டியதாக இருக்குது. அதான் தமிழ்நாட்டில் சில பகுதிகளில் நான் சொன்ன மாதிரி இந்த கன்னியாகுமரி போன்ற பகுதியில் என்னன்னா கவர்மெண்ட் ஃபண்டு வாங்கி தான் ஹெச்ஆர்என்சி வந்து அங்கே இருக்க எஜுகேஷன் இன்ஸ்டியூட் ரன் பண்ணுறாங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து நீங்கள் வேற எந்த இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பேசக்கூடாது. நீங்கள் இஸ்லாமிய அனு அனுமதிச்சாகணும், கிறிஸ்தவர்களுக்கும் சீட்டு கொடுத்தாகணும், மதத்தை மதமே அற்றவனுக்கும் சீட்டு கொடுத்தாகணும்.
நிதி உதவியாக பயன்படுத்தினாலும் எதுவும் கேட்க முடியாது.
ஆமாம், இது பண்ண முடியாது. ஆனால் இந்த இந்த இது வேற. அப்போ இதோட டெப்த்தை வந்து அவர் பேசியிருந்தா இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும்.
சார், இப்ப கல்வி நிலையங்களை அப்ப இந்து அறநிலைத்துறை நடத்தலாமா? ஏன்னா கல்வி நிலையங்கள்ன்றது எல்லா மதத்தினருக்கும் பொதுவான ஒரு இடமாக தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்து அறநிலைத்துறை நடத்தும் பொழுது அது அதுல எந்த மாதிரியான ரூல்ஸ் வருது, அது எப்படி அது சாத்தியம்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி இது.
ம்.
ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இப்போ இந்த இந்த கேள்வி எழுப்புனீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை கல்வி நிலையம் நடத்தக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
நடத்தக்கூடாது மீன்ஸ் எதன் அடிப்படையில் சொல்றேன்னா, கல்வி நிலையங்கிறது எல்லாருக்குமானது.
ஆமா.
கல்விங்கிறது இங்கே அடிப்படையிலே பேசிக்காக அது எல்லாருக்குமானது. இப்போ இவங்க என்னன்னா, சப்போஸ் இந்து அறநிலையத்துறைங்கிறது அது இந்து மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் மூலமாக வரக்கூடிய வருமானம், அதன் அடிப்படையில் தான் அந்த துறை ஒன்று இருக்குது அப்படின்போது, அப்போ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஒரு ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூட் ரன் பண்ணுறோம் அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டும் தான் சொல்கிற ஒரு விஷயம் அப்படின்னு வருது. இப்போ நம்ம அதை தான் இங்கே டிஸ்கஸ் பண்ணுறோம். இங்கே என்னன்னா, நீங்கள் வந்து கலை அறிவியல் கல்லூரி நடத்துறீங்க. இப்போ இங்கே சர்ச்சைக்குள்ளான பிரச்சனை என்னன்னா, அந்த கபாலீஸ்வரர் வந்து கலை அறிவியல் கல்லூரி இப்போ நடந்த ரீசன் என்ன பிரச்சனை, இந்த மாதிரி கலை கலைங்கிறது எல்லாருக்குமானது. இந்துக்களுக்கு மட்டும் கலை கிடையாது. இஸ்லாமியர்களுக்கும் கலை இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கும் கலை இருக்குது, பௌத்தர்களுக்கும் கலை இருக்குது, எல்லாருக்குமான கலை இருக்குது. அறிவியலுங்கிறது பொதுவானது, அறிவியல் வளர்ச்சிங்கிறது அது நீங்கள் இந்தந்த மதத்துக்கு பிரித்து பார்க்க முடியாது. அப்போ ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த இந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிற அந்த விஷயங்கிறது. நீங்கள் கலை அறிவியல் கல்லூரி நடத்தாதீங்க. நீங்கள் எதை நடத்துங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஓதுவார் ப்ராக்டிஸ் கொடுக்குறது, மந்திரம் ஓதுறது, இல்லை வந்து வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறது, ஒரு கோவில் எப்படி பராமரிக்கணுங்கிற மாதிரியான கோவில் மேனேஜ்மெண்ட் எஜுகேஷன், இந்த மாதிரி சில சிலபஸ்லாம் நீங்கள் உருவாக்கிக்கிட்டு இதெல்லாம் நீங்கள் நடத்துனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதில் வந்து அந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க தான் ஸ்டூடெண்டாக வருவாங்க. அந்த மதத்தை போய் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கன்னா ஸ்டூடெண்டாக வருவாங்க. அப்போ அங்கே இஸ்லாமிய யாரும் வரமாட்டாங்க, வேற யாரும் வரவே மாட்டாங்க. அப்போ அது வேற சப்ஜெக்ட் வேறு. ஆனால் கலை அறிவியலுங்கிறது எல்லாருக்கும் சேர ஒரு விஷயத்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தினுடைய அடிப்படையில் இயங்கக்கூடிய அந்த அந்த அறநிலைத்துறையானது அது எப்படி வந்து அந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூட் நடத்த முடியும்? அடிப்படையில் அதுவே வயலேட் பண்ணுறதான். நம்ம வந்து எங் இது இதோட விஷயம் எங்கே போய் பார்க்கணும்னா, கான்ஸ்டியூஷனில் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு அறநிலைத்துறையானது எதை எப்படி ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூட் ரன் பண்ணணுன்றதே அங்கே நம்ம ஃப்ரேம் பண்ண வேண்டியது இருக்குது. அதை ஃப்ரேம் பண்ணால் தான் அந்த குழப்பங்கள் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நான் அதை பார்க்குறேன். பட் இதெல்லாமே கொஞ்சம் ஆய்வுக்கு உட்படுத்த விஷயம் தான், கொஞ்சம் டெப்த்தாக போகணும். ஆனால் இப்போ இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கிறது அவர் இன்னும் கிளியராக பேசியிருந்தாருன்னா அவர் வந்து சொல்லிடலாம்.
தெளிவுபடுத்தியிருக்காரு. ஓகே.
போகிற போக்கில் சொல்லிட்டு போறாரு அப்படின்னும் போது எப்பயுமே பாஜக பேசும் பார்த்தீங்களா, அடிப்படையில் அண்ணாமலை பேசுவார். அவர் எப்படின்னா வந்து அவர் ஒரு விஷயத்தை கொளுத்தி போடுவார், கொளுத்தி போட்டுட்டு அதுக்கான எவிடன்ஸ் கேட்டால் என்கிட்ட இல்லை அப்படிம்பாரு. அந்த வாட்சுக்கான பில் கேட்டால் ரெண்டு மாதம் கழிச்சு ஆறு மாதம் கழிச்சு பில் கொடுப்பாரு. அந்த மாதிரி வந்து பேசுகிற விஷயத்துக்கான ப்ராப்பர் எவிடன்ஸோட பேசுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸை இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி போகிற போக்கில் சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து இந்த டோன் நமக்கு நிச்சயமா வந்து பாஜகவுடைய ஒரு டோன் அவர் பேசுறாரு அப்படின்னு நிச்சயமா நமக்கு அந்த ஒரு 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 ஆச்சரியத்தையும் ஒரு ஒரு அரசியல் ஆச்சரியத்தையும் நமக்கு ஒரு ஒரு பயத்தையும் ஏற்படுது.
ம். இதுக்கு பதிலளிக்கிற வகையில இதை நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா திமுக அரசின் சார்பாக ஸ்டாலின் அவர்கள் வந்து நமக்கு அம்பேத்கர் வழி இருக்கு, காந்தி வழி இருக்கு, பெரியார் வழி இருக்கு, அதனால நம்ம வந்து கோட்சேவின் வழியை வந்து நம்ம எடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தல் வந்து சொல்றாரு. இதை வந்து எடப்பாடி பழனிசாமியோட பதிலா நம்ம இதை எடுத்துக்கலாமா?
எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டு தான் அவர் அதை பதில் சொன்னார்ன்றது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வேற விஷயம், ஸ்டாலின் பேசுறது ரொம்ப அதோட எக்ஸ்ட்ராடினரி விஷயமா இருக்குது.
ம். ம்.
ஏன்னா வந்து கோ கோட்ஸே வழிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது வந்து ஒரு வன்முறை வழி. லிட்டரலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெப்பன் எடுத்து தேசத்தந்தையை சுட்டு கொன்ன ஒரு முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை இந்த விஷயத்துக்காக எடுத்துக்கணுமா அப்படின்றது நம்ம பார்க்க முடியாது.
ம்.
இது வந்து கருத்து ரீதியான விவாதம், கருத்து ரீதியான ஒரு சார்ஜஸ் இது வேற. அது வந்து செயல் வடிவில் வேற வேற விதமான சார்ஜஸ்.
ம்.
அதை இதையும்
அப்ப அவர் எதை நோக்கி அதை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து அவர் எதுக்காக அவர் அந்த இது மாதிரியான கருத்தை சொல்றாருன்னா, அது பாஜகக்கே டேரெக்டாக சொல்ற கருத்தாக கூட இருக்கலாம். வந்து நீங்கள் வந்து இப்படி எதிர்கொள்ளுங்க, இப்படி கருத்தை கருத்தை அப்படி எதிர்கொள்ளுங்க, இந்த மாதிரி விஷயத்தை நோக்கி கோட்சே வழி ரொம்ப ரேடிக்கலாக போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒருவேளை அது பாஜக பாஜக சொல்ற மாதிரி நான் பார்க்குறேன். எனக்கு எக்ஸாக்டாக அது அவர் தான் விளக்கணும், ஸ்டாலின் தான் விளக்கணும்.
ம்.
அவர் பொதுவாக இப்படி முன் வைக்கும்போது வந்து அது பாஜகவுக்கும் பொருந்தும், பாஜகவுடைய அனுதாபிகளாக இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் பொருந்தும், இல்லை அந்த மாதிரியான பாலிடிக்ஸ் நோக்கி யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரியான எல்லா அமைப்புகளும் அது பொருந்தும். ஸோ வந்து அதுக்கான கிளியர் விஷயத்தை வந்து ஸ்டாலின் தான் கொடுத்தாகணும்.
பாஜகவினுடைய ஒரு மௌத்தா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் அந்த கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, இப்போ அவருடைய தொடக்கமா இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இனிமே போக போக இந்த மாதிரியான விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அதிமுகவினுடைய அரசியல் என்னவாகும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இது வந்து அதிமுக அரசியல் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து காணாமல் போகும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஏன்னா வந்து இந்த டோன் பாஜகவை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பாஜக அந்த அரசியல், அவங்க அவங்களோட அரசியல் எப்படி இருக்குன்னா, ஒரு மதவாத பிரச்சாரத்தை, ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை, அதாவது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்களுக்கு வெறும் மைனாரிட்டியாக வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களால் மிகப்பெரிய ஒரு ஆபத்துன்னு ஒரு பெரிய நெரட்டிவ் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நெரட்டிவ் அது அது லாஜிக் அற்றது.
ம்.
எப்படி வந்து அதாவது எண்பது பேரால் இருபது பேருக்கு பிரச்சனை வருமா, இல்லை இருபது பேர் எண்பது பேருக்கு பிரச்சனை வருமானு பார்த்தா எல்லாருக்கும் அந்த இயல்பாக புரிஞ்சுக்க முடியும். ஆனால் வந்து அவங்க என்ன சொன்னால் இந்த இருபது பேரெல்லாம் எண்பது பேருக்கு பிரச்சனை வருதுன்ற மாதிரி ஒரு நெரட்டிவ் இந்தியா ஃபுல்லாக செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ணி அதை வந்து பல வகையில் எக்ஸிக்யூட் பண்ணி அதன் காரணமாக வந்து அரசியல் அதிகாரத்தை பெற்றுட்டு இருக்காங்க. அதை தொடர்ச்சி தக்க வைக்கிறதுக்காக அந்த மாதிரியான பிரச்சாரத்தை இன்னமும் நீர்த்து போகாமல் அதை வந்து உயிர்ப்போட வச்சிருக்காங்க அவங்க. இதெல்லாம் வட மாநிலத்தில் அவங்க செய்யக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ். ஆனால் தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய பாலிடிக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, பாஜக டைரக்டாக இந்த அரசியலை செய்வாங்க, இந்த மாதிரியான பிரச்சாரத்தை பாஜக டைரக்டாக செய்வாங்க. அதுதான் அதுதான் அவங்க வெற்றி இருக்குது. நம்ம அதை நம்ம வந்து அவங்களோட வெற்றி நம்ம பார்ப்போம். அதாவது தமிழ்நாட்டில் மதவாத அரசியல் செய்து பாஜக தான் வரணும்னு நம்ம நினைப்போம். பாஜகவுடைய இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான பிரச்சாரத்தை செய்யறதுக்கு நான் தேவையில்லடா, உங்களையும் நான் செய்ய வைக்கிறேன்ன்ற வியூ தான் இது.
ஆ.
இப்போ இதுக்கு பாஜக இங்கே தேவை கிடையாது. இப்போ ஏன்னா மோடி பேசணும்னு நினைக்கிறத, அமித்ஷா பேசணும்னு நினைக்கிறத, மோகன் பகவத் பேசணும்னு நினைக்கிற ஒரு காட்டமான ஒரு வெளி வெளிப்படையான ஒரு என்ன சொல்றது ஒரு மோசமான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை, கான்ஸ்டியூஷனே உங்களுக்கு அதுக்கு அனுமதி கொடுக்காத ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு பேட்டர்னை உருவாக்குறாங்கன்னா இங்கே தான் அவங்களோட வெற்றி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அதிமுகவே செய்யும் வெறுப்பு பிரச்சாரம்.
இந்த டுவர்ட்ஸ் நம்ம எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து கோட்டையா, கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வந்து கம்யூனிஸ்டுகள் கோட்டையாக இருந்த வெஸ்ட் பெங்கால் வந்து இன்னைக்கு வந்து அங்கே மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் இருக்கு. அங்கே ஆப்போசிட்டாக யார் இருக்காங்கன்னா வந்து பிஜேபி தான் இருக்காங்க. காங்கிரஸ்க்கும் ஸ்க்ரீனில் இடம் இல்லை, அதே மாதிரி வந்து சிபிஎம் கம்யூனிஸ்டுக்கும் அந்த ஸ்க்ரீனில் இடம் இல்லைன்னு பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு மண் இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக பாஜக இருக்கு. அந்த இடத்துல ஆளக்கூடிய மம்தா பானர்ஜி யாருக்கு எதிராக, பாஜக என்கிற மதவாத சக்திக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்கள அதாவது மம்தா பானர்ஜிக்கு அவங்க எப்படி நெரட்டிவ் வைக்கிறாங்க தெரியுமா? மம்தா பானர்ஜி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்கிறாங்க, இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் செஞ்சு இந்துக்களை துரோகம் செய்யக்கூடிய ஒரு அரசியலை வந்து செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ வந்து அவங்க அந்த இந்துக்களை யாரும் வாக்களிக்க கூடாது அப்படிங்கிற விஷயம் அதோட எக்ஸ்ட்ரீம் லெவல் எங்கே போகுது தெரியுங்களா? மம்தா பானர்ஜி என்ன தெரியுமா பண்ணுறாங்க, என்னை வந்து எல்லாமே இந்துக்கள் எதிர்னு சொல்லிட்டு இருக்காங்க, நானே ஒரு பிராமண பெண் தான் சொல்லி அவங்க வந்து அதை கிளைம் பண்ணுறாங்க. என்னோட கேஸ்ட், நான் ஓன் கேஸ்ட்னா என் கேஸ்ட்டை டிக்ளேர் பண்ணக்கூடிய இடத்த, அந்த கேஸ்ட் இஸ்லாமிய கேஸ்ட் கிடையாது, அது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேஸ்ட். ஸோ வந்து நான் இந்து மதத்தில் இருக்கிற ஒரு கேஸ்ட் கேஸ்ட் சேர்ந்த ஒரு பெண்மணி, ஸோ வந்து நான் வந்து இந்து மக்களுக்காக அப்படின்ற விஷயம் பேசுகிறாங்க. ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய இந்த துர்கா காளின்னு சொல்லி அதுக்கு அங்கே ஒரு விழா செய்வாங்க.
ம்.
துர்கா காளி விழாவை இவங்க முன்னெடுக்கிறாங்க. ஆளும் அரசு வந்து அந்த இப்போ இங்கே முருகர் மாநாடுலாம் செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து முத்தமிழ் முருகர் மாநாடுலாம் செஞ்சாங்க.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்களை அங்கே செய்கிறது அங்கே அவங்களே செய்கிறாங்க, யாரும் மம்தா பானர்ஜி செய்கிறாங்க. இப்போ என்னன்னா நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கணும், பாஜக தங்களுடைய கொள்கையை அவங்க தான் வந்து பேசணும், அவங்க தான் செய்யணும்னு கிடையாது, உங்களே செய்ய வைப்பாங்க. அந்த மாதிரியான நெரட்டிவ் அந்த மாதிரியான நெரட்டிவை உங்கள்கிட்ட ஏற்படுத்துவாங்க, ஒரு நெருக்கடியை உருவாக்குவாங்க.
நெருக்கடி.
இந்த மாதிரி தான் இந்தியாவில் பல இடத்துல ஏற்படுத்தியிருக்காங்க. Classic example West Bengal. தற்போது நம்ம வந்து தமிழ்நாட்டை பார்த்துட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமியே அந்த இடத்துக்கு நகர்ந்திருக்காரோ அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. முத்தமிழ் முருகன் மாநாடுங்கிறத நடத்தி பிரதான எதிர்கட்சி அதிமுகவுடைய நிர்வாகிகளை அதை கலந்துக்க வச்சிருக்காங்க. கலந்துக்க வச்சது மட்டும் கிடையாம அந்த இடத்துல அரசியலெல்லாம் பேசி டிஸ்டர்ப் பண்ணி ஒரு பெரிய ஏற்ப நெருக்கடி ஏற்படுத்தி கூட.
இப்ப ஸ்டாலின் அவர்களும் முருகர் மாநாடு நடத்தினாரு, அதுவும் அந்த நெருக்கடியின் வெளிப்பாடு.
நிச்சயமா நல்ல கேள்வி.
ஸ்டாலின் அவர்களை பார்த்தோ இல்லை திமுக பார்த்து பலரும் என்ன கேட்குறாங்கன்னா, இது இந்துக்களுக்கு எதிரான கட்சி. ஓயாம அந்த நெரட்டிவ் திரும்ப திரும்ப செட் பண்ணும்பொழுது திமுக எந்த நெருக்கடி தள்ளப்படுறாங்கன்னா முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்த தள்ளப்படுறாங்க. அதே மாதிரி அந்த முருகர் கோயிலில் வேலை பிடிச்சிட்டு ஸ்டாலினும் துணை முதல் உதயநிதி ஸ்டாலினும் நின்றுட்டு இருக்காங்க. இந்த நான் வந்து பாருங்க, நான் வந்து இந்த வேல் கல்ச்சர், இந்த முருகர் கல்ச்சர் மாநாடுங்கிறது அது நீண்ட நீண்ட காலமாக இருக்குது. அது ஒரு அதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது, சரிங்களா?
ஆனா இப்போ அதை ரொம்ப பூம் பண்ற
இப்போ பூம் ஆகுது. அந்த பூமை வந்து பாஜக ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து எந்த கடவுள் எடுத்தால் கரெக்டாக கிராஸ் ரூட்ல ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லி செலக்ட் பண்ணி இந்த கடவுளை செலக்ட் பண்ணி இதில் ட்ராவல் ஆகுறாங்கிறத பார்க்குறோம். இப்போ இது கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் பாஜக ஃபர்ஸ்ட் எடுத்தது எல்முருகன் தான். அவர் அந்த யாத்திரையை செஞ்சாருங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் பலரும் செய்கிறாங்க. இந்த ஆட்சியில் திமுகவுடைய இந்த ஆட்சியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தக்கூடிய இடத்துக்கு திமுக தள்ளப்படுச்சு. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வேலை பிடிச்சிட்டு நிற்கக்கூடிய நெருக்கடிக்கு ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் தள்ளப்படுறாங்க. ரெண்டாவது என்னன்னா, நாங்கள் முருகர் நாங்கள் வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க கிடையாது, எங்களுக்கு வாக்களிக்க பெரும்பான்மை இந்துக்கள் தான் அப்படிங்கிறத சொல்ற சொல்லக்கூடிய இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவருடைய மனைவி வந்து பல கோவில்களுக்கு போறாங்க, அது செய்தியில் இடம் பெறுது.
போறாங்க.
ஸோ வந்து எப்படி இந்த குடும்பத்தை முதல்வர் வந்து அவருக்கு நீங்கள் வேற மாதிரி நெரட்டிவ் செட் பண்றீங்க, அவருடைய மனைவி கோவில் போறதை மீடியா வெளிச்சம் பெறுது.
மனைவிக்கு
மீடியா வெளிச்சம் பெறுறது மூலமா வேற ஒரு மெசேஜை சொல்றாங்க, நாங்கள் அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜை சொல்றாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு உதயநிதி ஸ்டாலின். அந்த நெருக்கடி தள்ளப்படுறாங்க. காலங்காலமா வந்து பண்பாட்டு அரசியலில் ஸ்ட்ராங்கா இருந்த திமுக அதை வேற மாதிரியான விஷயத்த திராவிட கழகத்துக்கு ஈக்குவலாக அந்த பாலிடிக்ஸ் பேசுவாங்க.
சொல்லாம இருந்தாங்க.
எலக்ட்ரல் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல பங்கெடுத்துக்கிட்டு திமுக வந்து ஒரு பண்பாட்டு அரசியலுக்கு சில வியாக்கணங்கள் விளக்கங்கள் கொடுப்பாங்க. சில அதுக்கான சில அரசியல் மேடைகள்லாம் அமைச்சு அந்த அரசியல் மேடையில் அதை பத்தி நான் டீப்பா டெப்த்தாக பேசுவாங்க. அப்படி ஒரு இடத்துல வந்து சனாதனம் பத்தி உதயநிதி ஸ்டாலின் பேசுனது பெரிய பிரச்சனை ஆச்சு. அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அவங்க உதயநிதி ஸ்டாலின் அதனுடைய அடுத்த திமுக அடுத்த கட்ட அடுத்த வழிகாட்டின்னு காட்டப்படக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விருப்பம் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய நெருக்கடி தள்ளப்படுறதுக்கு காரணம் என்னன்னா இந்த விஷயம் தான். இந்த பாஜக செய்யணும்னு நான் நினைக்கிறத மற்ற மூலமாக செய்ய வைக்கும் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் தான் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஓகே, இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்றாரு, நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சா அது தப்பு இல்லை, நாங்க கூட்டணி வச்சா தவறா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அதுக்கு பின்னாடி நிறைய வரலாற்று ரீதியான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த டைம்ல நிபந்தனைகள் போட்டுதான் நாங்க கூட்டணி வச்சோம் அப்படின்னு திமுக சொல்றாங்க. ஆனா கூட்டணி வச்சீங்கல்ல அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
திமுக பாஜகவோட கூட்டணி வச்ச காலகட்டங்கிறது வேற, இப்ப இருக்க காலகட்டங்கிறது வேற. அன்னைக்கு வந்து மதவாத சக்திகள் இந்தியாவில் கால ஊன்ற முயற்சி செஞ்சுட்டு இருந்த காலகட்டம், வாஜ்பாய் பீரியட்ல இருந்த காலகட்டம். இப்போ வந்து கால் ஊண்டிடுச்சு. இன்னைக்கு இந்திய அரசியல் எப்படி இருக்குன்னா, நீங்க இந்துத்துவ அரசியலுக்கு ஆதரவானவரா எதிர்ப்பானவரா, அதுதான் மையப்பொருள். ரெண்டு பக்கம் தான், ஒரு ரெண்டே பக்கம் தான் நிற்கிறது உங்களுக்கு வாய்ப்பு. ஒன்று ரைட்டு லெஃப்ட். ரைட்டுங்கிறது வந்து இந்துத்துவா, லெஃப்ட்டுங்கிறது இந்துத்துவக்கு எதிரானது. இந்த பாலிடிக்ஸை இந்தியனுடைய இந்தியாவுடைய மைய பாலிடிக்ஸாக நிறுவப்பட்ட காலகட்டம். இப்போ திமுக கூட்டணி வச்சதுங்கிறது இந்துத்துவ பாலிடிக்ஸ்க்கு இந்தியாவில் இடம் இருக்கான்னு தேடிட்டு இருந்த காலகட்டம். அது வந்து தவழ்ந்து வந்துட்டு இருந்த காலகட்டம் பார்க்கலாம். அது அப்படி இருக்கிற இடத்துல நம்ம அதை பேசிட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராமை க கலைஞர் அவர்கள் உருவாக்குனாரு. அதன் அடிப்படையில் அவங்க கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சாங்களா? எஸ் வச்சாங்க, அது மாற்றுக்கிறது கிடையாது. வச்சாங்களா அப்படின்னு கேட்டால் வச்சாங்க. ஆமாம், அதை வச்சதுக்கு அன்னைக்கு கலைஞர் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுங்களா?
மதவாதம் பெருசா ஊழல் பெருசான்ற ஒரு கேள்வி எழுப்பினார். எனக்கு இன்னைக்கு ஊழல் தான் பெருசுன்னு சொன்னார் கலைஞர். ஊழல் யாருன்னா ஜெயலலிதாவோட ஊழல், அதுக்கு வாஜ்பாயோட மதவாதம் பெருசு, அப்படி அது தேவையில்லை அப்படின்னு இடத்துக்கு போனாங்க.
ஆனா இப்ப வரைக்கும் திமுகவுக்கு அது ஒரு இழுபேரா மாறிடுச்சு. பாஜக உள்ள விட்டதே திமுக தான் சொல்றாங்களே.
அது உண்மைதான். அப்படி அது ஏன்னா அது அதுக்கான வரலாற்று பூர்வ எவிடன்ஸ் இருக்கு.
ம்.
பாஜகவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரே நேரத்தில் நாலு எம்எல்ஏ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது திமுகவுடைய வாய்ப்பு இல்லை. திமுக கொடுத்த ஸ்பேஸ்லாம் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அந்த அக்கௌண்ட் எப்போ ஓப்பன் ஆகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுக ஓப்பன் பண்றாங்க. எப்போ வரனாலும் அது நடக்கதாங்க செய்யுது. அதான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனா அன்னைக்கு திமுகவுக்கு நிறைய பவர் இருந்துச்சு. அன்னைக்கு சென்ட்ரல்ல இந்த மதவாத அரசியல் பலவீனமா இருந்துச்சு, திமுக வாய்ஸ் நல்லா இருந்துச்சு. அதனால வந்து சில செக் அண்ட் பேலன்ஸ் வச்சு அதை கொண்டு போனாங்க. அப்படி ஒரு குறைஞ்சபட்சம் சில குறைஞ்சபட்சம் சில காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சு அதன் அடிப்படையில் அந்த டென்யூரை வந்து நகர்த்தி கொண்டு போனாங்கிறத பார்க்குறோம்.
ம், ம், ம்.
ஆனால் வந்து இப்போது இப்போ கலைஞர் இருந்தால் கூட இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டை இந்த மோடி கிட்ட போட முடியாது. அன்னைக்கு நீங்கள் பார்த்த வாஜ்பாய் வேற, இன்னைக்கு நீங்கள் பார்க்குற மோடி வேற, இன்னைக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராமோட கதைலாம் வேற. இப்போ இன்னைக்கு அவ்வளோ விடுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் டூ எயிட்டி த்ரீ மோடி பெரும்பான்மை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல த்ரீ not three modi பெரும்பான்மை, எகைன் அண்ட் எகைன் பெரும்பான்மை, சரிங்களா? In first time twenty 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 ஃபோரில் வந்து two forty seats, two forty one அவருக்கு இன்னும் மெஜாரிட்டிக்கு இன்னும் வந்து தேர்ட்டி தேர்ட்டி டூ சீட்ஸ் தேவை இருக்குது, கிடைக்கல. இப்போ இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் ரன் பண்ணுறாரு. ஆனால் அது மைனாரிட்டி கவர்மெண்ட் நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா nda ஆட்சி நடத்துறாரு. நல்லா புரிஞ்சுக்க, ஒரு nda கவர்மெண்ட் ரன் பண்ணுறாரு. இப்போ அவர் மெஜாரிட்டி குறைஞ்சிருச்சு, மெஜாரிட்டி குறைஞ்சிருச்சு. அவர் வேணுங்கிற அந்த மேஜிக் மார்க்கை யார் கொடுக்குறாங்கன்னா நிதிஷ் அண்ட் நாயுடு தான் ஷேர் பண்ணுறாங்க அவருக்கு. இவங்க ஷேர் பண்ணாலும் கூட இப்போவும் கூட அவர் வந்து ஒரு தனிப்பெரும்பான்மை எந்த முடிவும் எடுக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் ஆதரவு இருந்தால் தான் செய்ய முடியும். ஆனால் அந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியுதா பாருங்க இந்திய அரசியல். எந்த எந்த விதமான காமன் மினிமம் ப்ரோக்ராமையும் நிதிஷ் நாயுடோ இந்த மோடிக்கு ஏற்படுத்தவே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் நோ டிமாண்ட்ஸ் கவர்மெண்ட்டாக தான் ரன் ஆயிட்டு இருக்கு.
ம், ம்.
கிளியராக நோ டிமாண்ட்ஸ். என்டிஏனா வந்து இது வந்து எந்த விதமான நோ டிமாண்ட்ஸ் இல்லாமல் போகக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டை தான் இந்த கவர்மெண்ட்டை ரன் பண்ணிட்டு இருக்காரு அவர். எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல இண்டிவிஜுவலாக ரன் பண்ணிட்டு இருந்தாரோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி ஒரு இண்டிவிஜுவலாக கவர்மெண்ட் ரன் பண்ணாரோ அதே பேட்டர்ன் தான் ரிப்பீட்டடாக போயிட்டு இருக்கு. சென்ட்ரல்ல அவர் அப்படி தான் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஸ்டேட்ல அவர் எப்படி ரன் பண்ணுவார் அந்த பாலிடிக்ஸ்? இப்பவும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அவர் வெற்றி பெறக்கூடிய ஒரு பிம்பத்தை தக்க வச்சுட்டு இருக்காரு. அவர் இன்னும் தோல்வி அடையல.
ம், ம்.
மகாராஷ்டிரா வெற்றி, டெல்லியில வெற்றி, ஹரியானால வெற்றி, பேக் டு பேக் வெற்றி அப்படின்ற மாதிரி பல இடங்களில் போயிட்டு இருக்கு அவரோட பேட்டர்ன். ஸோ வந்து இப்போ வந்து இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்துத்துவ அரசியல் வந்து வலிமையாக தான் இருக்கு. ஸோ வந்து அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது திமுக அதிமுக ரெண்டு பேருமே அவங்களோட கூட்டணி வச்ச கட்சி, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் காலகட்டம் எல்லாத்துக்கும் காலகட்டங்கிறது வேற. அன்னைக்கு திமுக காலகட்டம் வேற, இன்னைக்கு இதே திமுக பாஜக கூட்டணி வைக்கிறதா கலைஞர் வச்ச மாதிரியான டிமாண்டை இப்போ இவங்ககிட்ட வைக்க முடியுமாங்கிறது தெரியாது. இப்போ ஏன்னா இப்போ இருக்க அந்த பாஜகவுடைய அந்த வியூகம், அதனுடைய அவங்களுடைய பலம்ங்கிறது உண்மையிலே வேறையாக தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யக்கூடிய எழுச்சி சுற்றுப்பயணம் குறித்து அவர் வைக்கக்கூடிய கருத்துக்கள் குறித்து உங்களுடைய பார்வையை முன்வச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.